யோசித்து இன்றைக்கு நம்மால் மற்ற மனிதர்கள் சரு சாதாரணமாக பாதிக்கப்படுகிறார்கள் நாம் அவர்களுக்கு பெரும் எதிராக பாதிக்கப்பட்டவர் நம்மால் மோசடி அடைய தடையப்பட்டவர் நமக்கு எதிராக பிரார்த்தனை செய்வார் சொன்னால் இதனால் நாம் தான்

அது நம்முடைய கண்ணியத்தை அல்லாஹ் நமக்கான நெருக்கத்தை பல வழங்க அதிகரித்துக் கொள்வோம் இது நமக்கு மத்தியில் அதிகப்படுத்தும் நாம் அவரை மண்டிப்போம் என்று சொன்னால்

சூழலையெல்லாம் கவனித்துத்தான் நாம் அந்த மனிதர்களோடு பேசுவதும் எல்லா விதமான கழகங்களையும் ஏற்பட்டுக் கொள்ள வேண்டும் நல்லாவது நம்மால் யாரும் பணியில் நம்ம யாரும்